பாரிஸ் புறநகர் பகுதியில் பல மாதங்களாக அரசாங்க சேவைகளின் கண்காணிப்பில் இருந்து முடிதிருத்தும் கடைகளான சலூன்கள் மீதான சோதனை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. வால்துவாஸ் மக்கள் தொகை பாதுகாப்புக்கான துறை இயக்குநரகம் மற்றும் தேசிய போலீசார் இணைந்து சட்டவிரோத வேலை மற்றும் மோசடியை எதிர்த்தும் தொழில்முறை தகுதிகளின் இல்லாமையை எதிர்த்தும் விசேட சோதனையை முன்னெடுத்துள்ளனர். மோசடி வேலை வாய்ப்பை கட்டுப்படுத்துதல், அனுமதியில்லாத வேலைக்கு எதிரான நடவடிக்கை, தொழில்முறை தகுதிகளற்ற பணியாளர்களை தடுப்பது மற்றும் சட்டவிரோத பண பரிவர்த்தனைகளை கண்காணிப்பது ஆகியவையே இந்த சோதனைகளின் நோக்கமாகும். சில சலூன்களில் சாயமிடும் சேவைகள் கூட தகுதியில்லாத நபர்களால் வழங்கப்பட்டதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் விளைவாக வால்துவாஸ் நிர்வாகம் மூன்று மூடல் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அறிவிக்கப்படாத வேலை, பணி அனுமதிகள் இல்லாத வெளிநாட்டினர் மற்றும் தொழில்முறை சான்றிதழ்கள் இல்லாமை ஆகியவை இதற்கான காரணங்களாகும். உரிமையாளராக இருந்தாலும் பணியாளராக இருந்தாலும் ஒரு சலூனில் எப்போதும் தொழில்முறை தகுதியுடைய நபர் இருக்க வேண்டும் என கடந்த ஏப்ரல் மாதத்தில் மக்கள் தொகை பாதுகாப்புக்கான துறை இயக்குநரக அதிகாரி தெரிவித்துள்ளார். இது வாடிக்கையாளரின் பாதுகாப்புக்கும் சலூன் துறையின் தரத்துக்கும் மிக முக்கியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சில ஊழியர்கள் எந்த சிகை அலங்கார அனுபவமும் இல்லாமல் வேலை செய்து நியாயமற்ற போட்டியை உருவாக்குகின்றனர் என கவலை வெளியிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் நூற்று நாற்பத்து மூன்று நிர்வாக மூடல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஜனவரி முதல் இதுவரை நூற்று இருபத்தி ஆறு மூடல்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன.